மீனவர்கள், இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி எமது கடற்பரப்புக்குள் உள்நுழைந்த போது, இது இன்றைய தினம் மட்டுமில்லை, இது ஒரு சதாகாலமாக இருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமான மீன்பிடியான ஒட்டம் ட்ரோலிங் என்பது இலங்கையிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உபகரணத்தை கொண்டு ஒரு சிலர் இல்லை, பலர் எமது கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி எமது வளங்களை அழித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினமும் எல்லை தாண்டி வந்திருந்தனர். இது சதாகாலம் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முதல் பல கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தன பல படகுகளை. ஏனென்றால் எமது ஜனாதிபதி பதவியேற்ற உடன் அதிகளவான மீன்பிடி படகுகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அது மனவேதனையை அளிக்கின்றன. ஏனென்ற வகையில் அவர்களுக்கு மனவேதனையை ஏன் அளிக்கின்றது என்றால், எமது கடற்படையினரும் அவர்களும் பிழைவிடவில்லை. அவர்கள் அவர்களது ஓட்டில் வாகன அவர்களது படகில் ஏறிய போது அவர்கள் அவர்களையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல நினைத்திருந்த வேளையில்தான் அசம்பாவிதம் ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. சிறிய சம்பவம். அவர்களுக்கும் உயிரச்சுறுத்தல் ஏற்பட்டதன் தாமதமாக ஒரு அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கையில் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறார்கள். அது பெரிய நடவடிக்கை இல்லை. அவர்களின் காலுக்கு கீழ் ஒரு சிறிய சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. காலுகளில் ஒரு துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கிறது. அது பெரிய அளவில் பாதிப்பில்லை அவர்களுக்கு. அவர்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் எமது ஆஸ்பத்திரியில் அவர்களுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் கூலி தொழிலாளிகள், அவர்கள் முதலாளிகள் இல்லை, அவர்களின் படகு இல்லை. அவர்களிடம் நான் சென்று கேட்டிருந்தேன், நீங்கள் ஏன் எமது கடற்பரப்புக்குள் வார்கிறீர்கள்? அவர்கள் ஒன்றை கூறினார்கள், எமது கடற்பரப்பில் மீன்கள் அதிகளவாக இல்லை, இலங்கையில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார். அதன் நிமித்தமாக அவர்களுக்கு சம்பளம் என்று இல்லையாம், அவர்களுக்கு பிடிக்கின்ற மீனுக்குத்தான் தரத்துக்கேற்ற வகையில் ஊதியம் கிடைக்கும் என்ற வகையில் அவர்கள் எல்லை தாண்டி வந்து எமது கடற்பரப்பில் எமது வளங்களையும் அழித்துக் கொண்டு எமது மீனவர்களின் வலைகளையும் நாசம் செய்து கொண்டு போகிறார்கள் அவர்களின் பணம் சம்பாதிப்பதற்காக. அப்போது நாங்கள் எமது அரசாங்கமும் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறது, எல்லை தாண்டுவது என்றது ஒரு நடைபெறும் விதி. ஆனால் எம்மை பொறுத்தவரையும் சட்டத்துக்கு விரோதமான ஒட்டன் ரோலிங் என்பது தடை செய்யப்பட்டது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த படகுகளை எமது கடற்பிரதேசத்துக்கு நாங்கள் விடமாட்டோம். எதிர்வரும் காலங்களிலும் கைது நடவடிக்கைகளை செய்வோம்.